السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الصلاة والسلام على رسول الله، أما بعد. قال الله تعالى في شأن حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد قرنت البركته بذاته محيا وتعثرت العوالم بطيب ذكره وريان. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أوله رحمة وأوسطه مغفرة وآخره عتق من النار. صدق رسوله النبي الكريم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய கருணை, அல்லாஹ் தஆலா நம்பவர்களை இந்த அற்புதமான ஒரு அரங்கேற்றத்தின் கீழ் அமர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் வாழக்கூடிய பல்வேறு மக்கள்களுக்கு அல்லாஹ் தஆலா, குறிப்பாக இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கும் இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தஆலா நோன்பு என்கின்ற ஒரு விஷயத்தை, ஒரு செயலை அருட்கொடையாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக நமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உம்மத்திற்கு அல்லாஹ் தஆலா நோன்பை மட்டும் தராமல், அந்த நோன்பு வைத்தால் இந்த நபர்களுக்கு என்ன நன்மை, இந்த நபருக்கு எப்படிப்பட்ட நன்மை எல்லாம் இருக்கிறது, நாளை மறுமையில் அல்லாஹ்விடம் இந்த அடியானுக்கு என்ன நன்மை இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீஸுகளில் சொல்லி காட்டுகிறார்கள். அதில் சில பல ஹதீஸை மட்டும் நான் உங்களுக்கு முன்னால் கூறி விடை பெறுவேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸை சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. எப்படிப்பட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வெறும் 4 வருடங்கள் இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தாலும் ஹதீஸுகளில் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த அபூ ஹுரைரா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, எந்த ஒரு உம்மத்திற்கும் தரப்படாத 5 விசேஷமான விஷயத்தை அல்லாஹ் தஆலா இந்த உம்மத்தில் நோன்பு வைக்கக்கூடிய நபருக்கு தந்திருக்கிறான். அது என்ன 5 முக்கியமான விஷயம்னா, முதலாவது விஷயமாக நபி அவர்கள் கூறுகிறார்கள், நோன்பு வைத்திருக்க நபருடைய வாயில வரக்கூடிய துர்நாற்றம் இருக்கு அல்லவா, அந்த துர்நாற்றம் அல்லாஹ்விடம் கஸ்தூரியை விட உயர்ந்ததாக இருக்கிறது. அந்த துர்நாற்றத்தை அல்லாஹு தஆலா கஸ்தூரியை விட உயர்ந்ததாக வைக்கிறான், அதை அல்லாஹு தஆலா பிரியப்படுகிறான் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள்.
எதுவும் இந்த அடியான் செய்யல, காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அல்லாஹ்வுக்காக நோன்பு வைத்தான். அவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றத்துக்கு அல்லாஹு தஆலா இவ்வளவு பெரிய அந்தஸ்து வைத்திருக்கிறான். காரணம், என்னுடைய அடியான் நோன்பு வைக்கிறான், அவனுக்கு நான் கூலி தர வேண்டும் என்பதாக அல்லாஹு தாலாவுடைய எண்ணம். அதற்காக இவ்வளவு பெரிய அந்தஸ்தை தந்திருக்கிறான். இரண்டாவது விஷயத்தை நபி அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன் அவனுக்காக பாவ மன்னிப்பை கேட்பான் இல்லையா, அவனுடைய குடும்பத்தினருக்காக பாவ மன்னிப்பை கேட்பான். அப்படி இல்லையா அந்த நபருக்காக அவனுடைய குடும்பத்தார்கள் பாவ மன்னிப்பு கேட்பாங்க. ஆனால் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு நபருக்கு கடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் அந்த ஒரு நபருக்காக பாவ மன்னிப்பு கேட்குது. உலகத்துல வாழும்போது எதுவும் அந்த அடியான் செய்யல, கோடி கோடியா யாருக்கும் சதக்கா தரல, லட்ச லட்சமா கோடி கோடியா அவனுடைய சொத்து எதையுமே எந்த ஒரு நபருக்கும் எழுதி வைக்கல. அவன் செய்த ஒரே ஒரு நன்மை அல்லாஹுக்காக நோன்பு வைத்தான். அல்லாஹுக்காக நோன்பு வைத்ததின் காரணமாக என்னுடைய அடியான் எனக்காக நோன்பு வச்சிருக்கான், அவனுடைய பாவத்தை நான் போக்கணும். அவன் மட்டும் பாவ மன்னிப்பு கேட்டா பத்தாது, கடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களும் அந்த அடியானுக்காக பாவ மன்னிப்பு கேட்கப்படும், அந்த அடியானுடைய பாவத்தை நான் மன்னிப்பேன் என்பதாக நபி அவர்கள் மூன்றாவது விஷயத்தை கூறி காட்டுகிறார். இரண்டாவது விஷயத்தை கூறி காட்டுகிறார்கள். மூன்றாவது விஷயமாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் அல்லாஹு தாலா சுவனத்திட்ட சொல்லுவானா, ஓ சுவனமே, என்னுடைய நல்லடியார்கள் என்று ஒரு நபர் உன்னின் பக்கம் வருவதற்காக காத்து கொண்டிருக்கிறார், அதற்காக நீ உன்னை அலங்கரித்துக் கொள் என்பதாக அல்லாஹு தாலா சுவனத்துக்கிட்ட சொல்லுவானா. நம்ம எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் தான், நம்மளுடைய வீட்டுக்கு நம்ம சொந்தக்காரங்க யாராச்சும் வராங்க, இல்லை நம்மளுக்கு மிகவும் பிடித்த ஒரு நபர் வராங்கன்னா நம்மளுடைய வீடை மிகவும் நம்பவர்கள் அலங்கரித்து வைப்போம். எதுக்கு? என்னுடைய சொந்தக்காரங்க வீட்டுக்கு வராங்க, அவங்க வந்து இங்கே தங்கக்கூடிய நாள் முழுவதும் நல்ல முறையில் அவங்க தங்கணும், அதற்காக தான் நம்மவர்களுடைய வீட்டை நாம் அல்லாஹூ தஆலா நாளை மறுமையில சுமணத்திட்ட சொல்றான் என்னன்னு, என்னுடைய அடியான் ஒருத்தன் வரான் உன்னிடத்துல, உன்னை நீ அலங்கரித்திக் கொள் என்பதாக மூன்றாவது விஷயமாக நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவது விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதத்தில் அல்லாஹூ தஆலா ஷைத்தானுக்கு விலங்கிடுகிறான். எதுக்குன்னா, இதற்கு முன்னால் இருந்த 11 மாதமும் ஷைத்தானுடைய ஊசலாட்டம் இந்த நபருக்கு இருக்கும். ஷைத்தான் ஏதாவது ஒரு ஊசலாட்டத்தை இந்த மனிதனுடைய மனசுல போட்டுருவான், அந்த மனிதனும் அந்த விஷயத்தை செய்து விடுவான். ஆனால் இந்த ஒரு மாசம் என்னுடைய அடியான் எனக்காக காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எந்த ஒரு உணவையும் உண்ணாமல் எந்த ஒரு குடிபானத்தையும் பருகாமல் அவனுடைய நப்சை அவன் கட்டுப்படுத்தி வைக்கிறான். அதற்காக ஷைத்தானை அல்லாஹ் தஆலா சங்கிலியால் கட்டி போடுகிறான். இது நான்காவது விஷயம். ஐந்தாவது விஷயமாக சொன்னார்கள் நபி அவர்கள், இந்த ரமலானுடைய கடைசி நாள் அல்லாஹ் தஆலா யார் யாரெல்லாம் நோன்பு வைத்தாங்களோ அந்த அனைத்து நபர்களுக்கும் பாவ மன்னிப்பை அல்லாஹ் தஆலா தரான் என்பதாக. சஹாபாக்கள் கேட்டாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யார் ரசூலுல்லாஹ், லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் கூறுகிறீர்களா யார் ரசூலுல்லாஹ்னு கேட்டாங்களாம். அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு பதில், இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒரு மனிதன் அவனுடைய வேலையை செய்கிறான் என்றால் அந்த வேலையை முடிந்ததற்கு பிறகு அவனுடைய கூலியை அவன் அவனுடைய எஜமானிடத்திலிருந்து அவன் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல்தான் இந்த மனிதன் நோன்பு வைத்தான், அதற்கான கூலியை இந்த நோன்பு முடிந்ததற்கு பிறகு அல்லாஹு தஆலா தருவான். அதற்கான விஷயம்தான் அந்த நபருக்கு அல்லாஹு தஆலா பாவ மன்னிப்பை தருகிறான் என்பதாக நபி அவர்கள் ஐந்தாவது விஷயத்தை கூறினார்கள். இன்னொரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, என்ன தெரியுமா? ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரின் மீது ஏறுகிறார்கள். முதலாவது மெம்பர்ல ஏறுறாங்க. ஏறும் பொழுது ஆமீன் என்று கூறுகிறார்கள். சஹாபாக்கள் பார்க்கிறாங்க, இதுவரைக்கும் நபி அவர்கள் இவ்வாறு ஒரு விஷயத்தை செய்ததில்லை, புதுசாக செய்கிறாங்க, சரி என்ன நம்ம கடைசியில் கேட்டுக்கலான்னு இருக்கிறாங்க. இரண்டாவது மெம்பரில் ஏறுகிறார்கள். இரண்டாவது மெம்பரில் ஏறும் பொழுது ஆமீன் என்று சொல்றாங்க. மூன்றாவது மெம்பர் படியில் ஏறும் பொழுது ஆமீன் என்று சொல்றாங்க. இறுதியாக ரசூலுல்லாஹ் மெம்பர் மேலே ஏறி சஹாபாக்களுக்கு எந்தெந்த விஷயத்தை எல்லாம் சொல்லணுமோ எல்லா விஷயத்தையும் சொல்லி முடிச்சிட்டாங்க. கடைசியாக சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், இதுவரைக்கும் நீங்கள் செய்யாத ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை செய்தீர்களே, இதற்கான விளக்கத்தை நாங்கள் பெற முடியுமா என்பதாக ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்களாம். அதுக்கு ரசூலுல்லாஹ் முதலாவது சொன்ன வார்த்தை, நான் முதலாவது மெம்பரில் ஏறும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னிடம் வந்தார்கள். வந்து என்னிடம் ஒரு விஷயத்தை கூறினார்கள். இந்த ரமலானுடைய மாதத்தை எந்த ஒரு அடியான் ரமலானுடைய மாதத்தை பெற்றுக்கொண்டு அதனுடைய பலனை அவன் பெறவில்லையோ, அந்த மாதத்தில் அவனுடைய பாவ மன்னிப்பை அவன் பெறவில்லையோ, அவனுக்கு அல்லாஹுடைய லானத், அல்லாஹுடைய சாபம் அவனுக்கு வருவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. எப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ்! இந்த உம்மத்திற்காக எல்லா விஷயத்தையும் செய்த ரசூலுல்லாஹ் நோன்புடைய மாதத்தில், ரமலானுடைய மாதத்தில் எந்த ஒரு நபர் இந்த ரமலானுடைய மாண்பை பெறவில்லையோ, பாவ மன்னிப்பை பெறவில்லையோ, அந்த நபருக்கு அல்லாஹுடைய லானத் உண்டாகும், அதற்கு நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இறுதியாக ஒரே ஒரு ஹதீஸை கூறி நான் என்னுடைய வார்த்தைக்கு நான் முற்றுப்புள்ளி வைப்பேன். உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் சொன்னாங்களாம், உங்களிடம் ரமலானுடைய மாதம் வந்துவிட்டது, இந்த மாதத்தில் அல்லாஹ் தஆலா உங்களை கவனிக்கிறான். எதற்காக தெரியுமா கவனிக்கிறான்? அவனுடைய பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ரஹமத்தை இந்த உம்மத்திற்கு தருவதற்காக அல்லாஹ் தஆலா உங்களை கவனிக்கிறான். உங்களில் யார் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நல்லமல்களை செய்கிறார்களோ, இந்த ரமலானுடைய மாதத்தில் நல்லமல்களை செய்கிறார்களோ, அந்த நபருக்கு அல்லாஹ் தஆலாவுடைய பிரத்யேகமான நன்மையை தருவான் என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். இரண்டாவது ஒரு விஷயம் சொன்னாங்க, என்னன்னா இந்த மாதம் பாவ மன்னிப்பு தரக்கூடிய மாதம். அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தில் பாவ மன்னிப்பு தரான். உங்களில் யாருக்கு பாவ மன்னிப்பு வேண்டுமோ அல்லாஹ்ட்ட நீங்க பாவ மன்னிப்பு கேளுங்க என்பதாக நபி அவர்கள் சொன்னாங்க. மூன்றாவது ஒரு விஷயத்தை சொன்னாங்க, இந்த மாதத்தில் துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதமாக இருக்கிறது. உங்களில் யாருக்காவது ஏதாவது ஒரு தேவை இருக்கா, அந்த தேவையை அல்லாஹ்ட்ட நீங்க கேளுங்க, அல்லாஹ் தஆலா அந்த தேவைக்கான பதிலை தருவான் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். இறுதியாக ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா மலக்குமார்கள்ட்ட இந்த அடியார்களை வைத்து பெருமைப்படுவானா. எதுக்கு? என்னுடைய அடியான் நோன்பு வைத்திருக்கிறான், என்னுடைய அடியான் எனக்காக காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம நோன்பு இருக்கிறான், அவனை காட்டிலும் அந்த அடியானுக்காக மலக்குமார்கள்ட்ட அல்லாஹு தஆலா பெருமை அடித்துக் கொள்வான் என்பதாக நபி அவர்கள் மூன்றாவது விஷயத்தை சொன்னார்கள். ஆக வரக்கூடிய காலத்தில் நம்மவர்கள் பார்த்த இந்த மாண்பு நம்மளுக்கு வேணுமா? இந்த ரமலானுடைய மாதத்தில் இந்த நன்மையெல்லாம் நம்மளுக்கு வேணுமா? ரமலானுக்கு இன்னும் 5 நாளோ 6 நாளோ தான் இருக்கிறது. இந்த வரக்கூடிய இந்த இருக்கக்கூடிய காலத்தில் நம்மளுடைய அனைத்து அமல்களையும் நம்மவர்கள் சரி செய்து வரக்கூடிய ரமலானில் நம்ம வைக்கக்கூடிய நோன்பு தான் நம்மவர்களுடைய மாண்பை, அந்த நோன்புடைய மாண்பை நம்மவர்களுக்கு கிடைக்கும். அந்த சிறப்பு நம்மவர்களுக்கு கிடைச்சதுன்னா நாளை மறுமையிலும் சரி இந்த உலகத்திலும் சரி அல்லாஹுடைய பொருத்தம் நம்மளுக்கு கிடைக்கும். அல்லாஹு தஆலா எந்தெந்த நன்மையெல்லாம் இந்த உம்மத்திற்கு தருவான் என்று சொன்னானோ அந்த அனைத்து விஷயமும் நம்மவர்களுக்கு கிடைக்கும் என்ற துவாவோடு உங்களோட அனைவருடைய துவாவையும் ஆதரவு வைத்தவனாக என்னுடைய வார்த்தைக்கு திரையிடுகிறேன். வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.